வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா குபோட்டா மினி டிராக்டரும் கோமதி ரொட்டாவேட்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, இருபத்தி ஒரு ஹெச்பி வரும், ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, four wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு கால் டயர் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. டிஎன் முப்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா கோமதி இருபத்தி நாலு பிளேடு ரொட்டாவேட்டர் இருக்குது. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கவந்தப்பாடியில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ரொட்டாவேட்டருக்கு சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஃபைனல் ப்ரைஸாக சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். வண்டி போய் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். விலை விசாரிக்க கால் பண்ண வேணாம். உங்கள் நண்பர்கள் யாராவது குபோட்டா டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.